அண்ணா அண்ணா, நட்சத்திர ஜன்னலில் விரித்து பறக்கும் உலகில் நட்சத்திர ஜன்னலில் மனம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறக்கும் உலகில் நடக்கும்.
ஆஹா
விளையாடலாம் நிலாவிலே நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே, பாடி குளித்து போடி புது வாழ்வு தீபம் பாடி. சித்திரங்களை பாடச் செல்லலாம், செல்லலாம். சித்திரங்களை பாடச் செல்லலாம், போடச் செல்லலாம். புத்தகங்களில் முத்தெடுக்கலாம், பொன்னாடை தூக்கி போட்டு விடலாம். பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கும் மாலை தூக்கி போடலாம். சூரியன் கண்ணில் நீரில் முட்டலாம் முட்டலாம், சொர்க்கத்தின் புகைப்படத்தை கட்டலாம். தோடி புது வாழ்வு தீபம் பாடி. அண்ணா இங்க பாருங்கண்ணா, என்கிட்ட பேசாதீங்கண்ணா, என்கிட்ட பேசவே பேசாதீங்க அண்ணா.
தங்கா, என்னம்மா? ஏம்மா என்ன காரணம்? என்னம்மா காரணம்?
இன்று பாடசாலை விடுமுறை.
உண்மைதாம்மா.
என் தோழிகளை விட்டுட்டு உங்களை பார்ப்பதற்காக ஓட்டோட்டமா ஓடி வந்து அரண்மனை முழுவதும் தேடி பார்த்துட்டேன்.
தேடி பார்த்தாய், உன்னை தேடி மலர் வனம் சென்று வந்தம்மா.
எங்க போனீங்க? அப்படியா?
இருந்தாலும் இருவரும் ஒன்றாக சென்று விட்டோம். புறப்பட்டு போகலாம் தாய் தந்தை.
வாப்பா வாப்பா வாப்பா, வாழ்க வாழ்க வாழ்க.
பாப்பா ராஜா வா, அடடா.
பொருத்தம், இது பொருத்தம்.
உனக்கும் ஆஹா, உனக்கும் ஆஹா, உனக்கும் எனக்கு தான் பொருத்தம். நான் வார்த்தை
சொன்னதை போற்றி
செய்யுமாம் கீரி பிள்ளை.
கிளி பிள்ளை
மாவிலை தோரணங்கள் மேல தாளங்கள் முழங்க
வண்ண விளக்குகள் ஜாம் ஜாம் என்று விழா கோலம் அதிகமாக இருக்கிறது.
இதோ அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார். விசப்படி வருகிறார்.
பிள்ளைகள் பிள்ளைகள்
நீ பெற்றெடுத்த மகனுக்கு இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் மணிமுடி சுட்டு விழா. இளவரசர் வருகிறார். இளவரசி அம்மா வராங்க.
பாசம் என்னும்
அடாடாடாடாடா.
பாசமலர் கூட்டம் வானமழகில்
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆசை என்னும் அன்பினில் மலர்ந்த அழகு தேரோட்டம்.
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம் வானமழகில்
என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
வாவ்.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அம்மா அம்மா
வீடு என்னும் கோவிலில் மலர்ந்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமா வெளிச்சம் தாருங்களே.
பிள்ளையார் பிள்ளையார் வணங்குறார். பிள்ளையார்.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அப்பா என்னை வாழ்த்துங்கள் தந்தையை, வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே முரளி, மகளே முத்தழகி, நோய் நொடி இல்லாமல் ஆண்டனுடைய அருள் பெற்றை பல்லாண்டு கால பல கோடி காலங்கள் வாழ வேண்டும் என்று மனமாற உளமாற வாழ்த்துகிறேன்.
அப்பா
வாழ்க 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 வாழ்க.
அப்படியே ஆகட்டும் அப்பா. அப்பா, நான் கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவார்.
என்னப்பா என்னப்பா என்னப்பா?
நான் சாகடிக்காம நான் சாக மாட்டேன்டா.
நல்ல வார்த்தையே வராது அவனுக்கு.
நன்மைகளை சேர்த்து விடுவாய். கேட்டாயோ துரியோதனா?
வருகின்ற 18ஆம் நாள் போரிலே பீமசேனவர்
என்ன பாரதமா நடக்குது? போறாவ அப்பா, என்னை வர
விதராழ்வார் எம்பெருமான் ஏகவண்ணன் பாஞ்சாலி வந்து
என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
பையனுக்கு வேற எடுத்த காரணம்.
டேய் இரு முதல்ல.
மகனே முரளி, சத்தியமே உயிரனே இந்த நாட்டை சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து விட்டேன்.
அப்பா உண்மைதான் அப்பா.
பழுதான காலமாகிவிட்டதப்பா. தந்தைக்கு பிறகு
இந்த தனையன் தானே நாட்டை ஆள வேண்டும்.
இந்த நாட்டின் அரசு பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
தங்கள் சித்தமே எனது பாக்கியம் அப்பா. எப்படி நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் தந்தையே. வாடா, நாட்டு பொறுப்பு ஏற்றுக் போறேன், வாடா.
என்னுடைய அன்பு மகனுக்கு என்னுடைய திருக்கரங்களினால் இந்த அன்பு மாலையை அணிவி.
அடடா, கை தட்டுப்பா, கை தட்டுங்க, கை தட்டு ராஜா, கையை தட்டு.
மகனே முரளி, மகனே முத்தழகி,
அப்பா
அப்பா அப்பா
சத்தியாவதி, என்னுடைய மனதில் நீண்ட நாள் ஒரு ஆசை உண்டம்மா.
என்ன ஆசை எத?
அதை வெளிப்படுத்த வேண்டிய நேரமும் காலமும் சூழ்நிலையும் இன்று ஏற்பட்டிருக்கிறது.
ஆமாங்க,
பெற்றெடுத்த தாய் தந்தை நாங்கள் இருவர் இருந்தாலும் என் மக்களை அன்பாக வளர்த்தவர் யார் தெரியுமா?
நீங்கள் இருவரும் இருந்தாலும் இருந்தாலும் யார்?
அமைச்சர் அவர்கள்.
அடடா,
பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் பெரியது என்று சான்றோர்கள் சொல்வார்கள்.
சபா,
என்னுடைய திருக்கரங்களினால் என்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டுவதை விட வளர்த்தவருடைய திருக்கரங்களினால் மணிமுடி சூட்டினால் நாட்டு மக்களுக்கு பெருமை, அவருக்கு பெருமை, எனக்கு பெருமை.
ஏய் மீதடா
ஆகினாலே ஐயா அமைச்சர் அவர்களை மறுக்கக்கூடாது.
அண்ணா, என்ன மண்ணா சொல்லுங்கள் மண்ணா, சொல்வதை கேளுங்கள் மண்ணா.
என் அன்பு கட்டளை, வளர்த்த பிள்ளைக்கு உன்னுடைய திருக்கரங்களினால் மணிமுடி சூட்டுங்கள்.
வேண்டாம் மண்ணா, நீங்கள் சொல்கிறீர், நான் செய்து முடிக்கிறேன்.
செய்து முடியும். என்ன இப்படி இருந்தது?
என்னடா தட்ட, என்ன நான் ஒரு வாரம் மொத்தம் வந்துக்கிறான்
யாருக்கு கிடைக்கும் இப்பேற்பட்ட பாக்கியம்?
எனக்கு கிடைத்திருக்கிறது.
குரங்கு கையிலே பூமாலை.
நான் என்ன குரங்க
சும்மா சொல்லுக்கு சொன்னங்க,
சொல்லுங்க.
சிரிக்காத ஐயா. உனது கரத்திலே திருமுடிச்சு
எனது திருக்கரத்தால் இந்த மணிமுடி சுட்டும் பொழுது இந்த பிள்ளைகள் என்னை எப்படி வாழ்த்த போகிறார் பார்.
மக்கள் எப்படி எல்லாம் வார வார செய்யப்படும்.
பார்த்து கொண்டே இருக்க போகிறாய். இப்பொழுதே மணிமுடி சூட்டுகிறேன்.
அப்பா, நிறுத்துங்களப்பா.
மாமன்னர்
என்னப்பாச்சு உங்களுக்கு? அமைச்சர் திருக்கரத்தினால் அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதா? அது ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
மண்ணில் ரத்தம் வந்து பாவி. டேய்
ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? என்ன காரணம்
ஏய், என்னம்மா? ஏய், அவமானம், பெருத்த அவமானம். எங்களை பத்தி தெரியுமா தெரியாதா?
அண்ணா? ஏன் இப்படி பேசுற? உன் மகள் கேளுங்க அவளை.
மகளே முத்தழகி,
தாலியார்த்த பசங்க நாங்க.
நாங்க
ஏமா முடிச்சு விடுறது, ஏமா நிறுத்துறேன்?
காரணம் இருக்கின்றது தந்தையே. நீங்கள் இருவரும் இருக்கும் பொழுது அமைச்சர் எப்படி அண்ணனுக்கு மணிமுடி சுட்டலாம்? இதுல துளி கூட எனக்கு விருப்பமே கிடையாதுப்பா.
விருப்பம் இல்லையா?
விருப்பம் இல்லையா?
ஆமா.
அப்ப ரெண்டு பேரும் செத்துருவோம்.
ஏம்பா
நீங்க செத்தா தான் நாங்க சூட்ட முடியும். அவமானம், பெருத்த அவமானம்.
நமக்கு இருக்கா?
நாங்க நினைத்தோம் இந்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஏன் ரைஸ் மில்லுல வேலை பார்க்கறீங்களோ?
உண்மை. இவர் தவிடு பிடிக்கிற ஆளு, நான் நோய் தள்ளுற ஆளு.
நான் தவிடு போற அதான் வேலை எனக்கு.
தவறா நினைக்காதீங்கப்பா.
நாடகம் இல்லைன்னா இதே வேலை தான் எங்களுக்கு.
அமைச்சர் அவர்களை தவறா நினைக்காதீங்க.
மன்னா, இனிமேல் இந்த அரசவையில் நான் இருக்க மாட்டேன், புறப்படுகிறேன்.
ஐயா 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 இல்லைங்களா ஐயா, என்னுடைய மகளுடைய விருப்பத்தை அவ வெளிப்படுத்துற, அவங்க குணத்தை வெளிப்படுத்துற ஒரு தப்பு கிடையாது
இரா இரா பஸ் பேர் வாங்கி போறாங்க.
நானே கட்டிட மணிமுடியை
ஐயா. தவறா நினைக்காதீங்க. என்னம்மா
தளபதியாரி, மன வருத்தம் வேண்டாம், பொறுமையா இருங்க. ஏதோ சிறியவள் தவறாக பேசுகின்றாள். அவளுக்கு சில புத்திமதிகளை எடுத்து உரைத்தால் புரிந்து கொள்வாய்.
எடுத்து கூறும் அவளிடம்
இத பரமா முத்தழகி, அவர் யார் தெரியுமா? இந்நாட்டு தளபதியாரம்மா, தளபதியாரு.
ஏலே முத்து
பெற்றெடுத்தை தாய் தந்த நாங்கள் இருவரும் இருந்தாலும் உனக்கு வெள்ளி கிண்ணத்திலே அமுதை ஊட்டி தங்க தொட்டிலே தாளாட்டி உறங்க வைப்பவரும் அவர்தான்.
முத்து தாலாட்டே
எல்லாம் மறந்து விட்டாலே அவள், மறந்து விட்டாலே நயவஞ்சகி.
அது மட்டும்தானா? பாதசாலையில் இருந்து அரண்மனைக்கு கொண்டு வருவரும் அவர்தான். மார்பீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்தவர் அம்மா, வளர்த்தவர். அப்பேற்பட்டவரை தரக்குறைவாக பேசலாமா? பெரியவர்களை பார்த்தால் மரியாதையாக கொடுத்து பேச வேண்டும். சரிதா?
நான் காட்டி தர வேலையா?
புரிந்து கொள்ள வேண்டும். தளபதியாரி, உரைத்து விட்டேன், அவள் புரிந்து கொள்வாய்.
ஐயோ ஐயோ,
மகளே முரளி, உன்னுடைய தங்கை சொல்வது சரியப்பா.
அப்பா, தங்கை சொல்லுது என்னப்பா தவறு இருக்கின்றது? இவன் கரத்தால் மணிமுடி சுட்டி நான்,
இவனா? இவனா?
பையா மாவா இரண்டு பாக்கெட்ல எடுத்து வச்சுக்கிறேன்பா.
இவனா
கொஞ்சம் குத்தா என்னடா
என்னை பார்த்து இவன் என்று சொல்கிறானே.
இவன் கரத்தால் மணிமுடி சுட்டுவதற்கு என்னப்பா தகுதி தராதரம் இருக்கின்றது? இவன்
பாக்கெட்ல மாவா இருக்கிறது, அது போதாதா?
எப்படா அந்த காரணத்தை போடு. ஐயோ வேதனை வேதனை. நான் காலால் எனக்கூடிய வேலை இவன் கரத்தால் செய்யக்கூடியவன் அப்பா.
செத்துடுறா பையா. கொஞ்சம் வேன்ல படுக்க வச்சுட்டு போய் நல்லா போய் கடியா சென்னாய்க்கு வந்தல்ல கடிக்கிற ஒரு வாரம் அந்த மாவா கொடுத்தாங்க.
வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வருவானா உன்னடா?
இவன் ஒரு வேலைக்காரன் அப்பா. இவன் கரத்தால் மணிமுடி சுட்டினால் நாட்டை நான் ஒருபோதும் ஆட்சி செய்ய மாட்டேன்.
அண்ணா, என்ன இப்படி பேசுகிறான் அவன்?
போடா, என்ன பண்ண போறீங்க?
ஏய்
போடா
இனிமேல் நாம இங்க இருக்க தகுமா?
அடா போலாம்.
தகுமா?
போடா
இரு.
வாடா
ஏய் ஏய்
போடா போடா
பஸ் பேர் கொடுங்க, நாங்கள் கிளம்புறோம். நாங்கள்
போடா, நடந்தே போடா.
வேனுக்கு டீசலுக்கு 2000.
டேய் போடா நடந்து.
மகாரா
ஏய், get out.
அவமானப்படுத்தி விட்டார்களே என்னை.
கெட்டா
Yes, go.
இப்படி வரவழைத்து அவமானப்படுத்தி விட்டு
என்னை பற்றி தெரியாமல் பேசுகிறார்களா அவர்கள்?
மன்னவா மன்னவா ஏய் ஆமா
அப்பா டேய் டேய் டேய்
மாவா டேய்
அப்பா, உங்கள் கருத்தால் மணிமணி சுட்டங்கள் இல்லை என்றால் நான் புறப்படுகின்றேன் அப்பா.
பொறுமை அப்பா, பொறுமை பொறுமை. அமருங்கள். அமைச்சர் அவர்களை சொல்வது யார்?
ஏமண்ணா
நீங்க வளர்த்த பிள்ளைங்க.
கேட்டங்க நானு.
தாய் தகப்ப உயிரோடு இருக்க பொழுது அமைச்சருடைய திருக்கரத்தினால் மணிமுடி சூட்டுவது எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு அவங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துறாங்க.
என்ன அவமானப்படுத்துவது?
சொன்னது யார்? நான் தானே.
ஐயா நாங்க கேட்டோமா? நாங்க ஓரமா தானே நின்னுங்க வந்தோம்.
இருக்கட்டும் ஐயா.
உள்ள கேட்டங்க இல்லைன்ட்டாங்க. மேல பாக்கெட்ல போட்டு வந்துக்கிறாங்க. கொஞ்சம் கொடுத்தா நாங்க நம்ம போட்டு கீழே துப்பு போட்டு நான் பொண்ணு மாதிரி வச்சுக்கிறேன்.
டேய்
நான்
உள்ள இல்லைன்றா வாயில.
போடாச்சுனாங்க போடா போடா.
வாடா யாரா பாட்ட
பெரியவர்களாக இருக்கிறவங்க தான் வளர்ந்து பெரியவங்களாகிறோம். கோபத்தின் காரணமா மீண்டும் சின்ன பசங்களாயிரம் பத்தியா? அமைதியா இருங்க. என்னம்மா
அத்தா, இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
நானா
ஆமா.
நீ தாமா காரணம்.
என்னம்மா சொல்ல வர?
இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். குழந்தைங்களுக்கு சொல்லக்கூடாது, நான் சித்தப்பாங்க.
வளர்த்த வளர்த்த
வளர்த்தவர் வளர்த்தவர் சித்தப்பா தான்.
அத்தா, இந்த குழப்பத்துக்கு ஏற்பாடு நீங்க தான். ஏன்னா மகன் இருக்கின்றான், மகள் இருக்கின்றார். அவருடைய விருப்பத்தை கேட்டு நீங்கள் முடிவெடுத்திருக்க வேண்டும். கேட்காமல் முடிவெடுத்தது தவறுதானே?
தவறுதாமா, தவறுதான். நீ சொல்வது முற்றிலும் உண்மை.
உங்களுடைய விருப்பம் என்னன்னு கேட்டிருக்கணும்.
குடும்பத்துல 10 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒருங்கே சேர்த்து வீடு கட்டலாமா, நிலம் வாங்கலாமா, கல்யாணம் பண்ணலாமா, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கணும். தனி மனுஷன் முடிவெடுத்தா அந்த குடும்பத்தினுடைய நிலைமை என்ன ஆகுன்றதை இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
நாங்க இருக்கவா போவா?
ஈரையா ஈரையா
ஏது எங்களுக்கு சூடு சோரணை ஏது?
இருக்கட்டையா. அதெல்லாம் ஐயா, அதெல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் பொது வேலைக்கு ஈடுபடக்கூடாது ஐயா.
நாங்க சோத்துல ஏன் மிளகா போட்டோம்?
எல்லாத்தையும் கட்டுப்பட்டு மனசை திடமடிச்சுக்கிட்டு தான் ஒரு கோவில் கட்டுறதோ ஒரு ஊர் வேலை செய்யறதோ எல்லாமே அமைதியா இருக்கும்.
மனமேனு பொறுத்துங்க வரும்.
இருக்கட்டும் ஐயா.
பாக்கெட்ல எடுத்துட்டு வச்சுன்னு வந்துட்டேன்.
ஆகினால் நான் செய்த தவறுக்காக நானே உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என்னுடைய மகளுக்கு என் திருக்கரத்தாலேயே மணிமுடி சூட்டுகிறேன்.
மாமன் ஏய் கை கட்டாதீங்க.
இந்நாட்டு மாமன்னன் வாழ்க மகனே, வாழ்க வாழ்க. மகனே, உன்னுடைய திருக்கரங்களினால் மாலை வாழ்க்கை தந்திருக்கிறேன்.
அப்பா. ஆமாம் அப்பா.
செங்கோல் வளையாத வண்ணம் அன்பு காட்டி மக்களை அரவணைப்பது உன்னுடைய கடமை.
செங்கோல் வளையா வண்ணம் ஆகட்டும் அப்பா.
பெற்றெடுத்த தாய் தந்தையின் கடமை முடித்து விட்டோம்.
ஐயா,
எனக்கு ஒரு கடமை இருக்கிறது அப்பா.
இந்த செங்கோல் வளையாத வண்ணம்.
ஏற்கனவே வளைச்சுதான் அது உடைஞ்சு போச்சு.
ஐ
அதுவும் ஒரு ஆயுதம் தான்ப்பா.
ஆமாங்க, முதல்ல முனீஸ்வரன் கோயில்ல இப்படி கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் பாருங்க.
என்ன வணங்க போறவங்க எல்லாம் அதை தான் பிடிச்சி அமுத்துவாங்க.
டேய் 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 எர்றா எர்றாத டேய் எர்றாத எர்றாத.
அடிக்காது, படிக்காது, இந்த நேரத்தில் அடிக்கூடாதுப்பா.
கேடுறா பாக்கெட்ல இருக்கிற மாவை எடுக்க சொல்றேன்.
அப்பா,
எனக்கு ஒரு கடமை இருக்கிறதப்பா.
என்ன கடமை அப்பா?
நாடு நாட்டு மக்களை நம்முடைய அரண்மனையில் இருக்க அத்தனை பேர்களும் சந்தோஷமா இருக்கணும். ஆகினால பாத யாத்திரையாக காசிக்கு வருவதாக வேண்டுதல்.
என்னப்பா உரைக்கின்றீர்?
காசி விஸ்வநாதனை வணங்கப் போகிறேன் ஐயா.
ஐயா, பாத யாத்திரையாக புண்ணிய நதி விளையக்கூடிய காசி நடந்தா போறீங்க, ஓரமா போவாதீங்க, சீக்கிரமா போக முடியாது.
புறப்படுகிறேன், காசிக்கு போகிறேன். ஆமாங்க,
நடு ரோட்லயே போங்க, சீக்கிரமா காசிக்கு போயிடலாம்.
கண்டிப்பா எப்படியோ ஒண்ணு நான் காசிக்கு போய் சேரணும். கார் ஏறினா பஸ் ஏறினா.
மகாராணி எத்துக்குனா போறீங்க, அந்த டான்ஸ் ஆடிட்டு போக சொல்லுங்க.
ஆமா, வருவாள்,
அடிக்கடிக்கு போன் பண்ணுங்க.
திரும்பி வருவாள். கண்டிப்பா உன் எண்ணத்தை பூர்த்தி செய்வாள்.
மகாராணி போன் பண்ணுங்க.
மன்னா,
ஆம்பளை போன்ல பண்ணுவீங்களா பொம்பளை போன்ல பண்ணுவீங்களா?
அமைச்சர் அவர்களை நடந்ததை மறப்போ மன்னிப்போ.
அது மட்டுமல்ல,
என் பிள்ளைகளை உன்னை நம்பிதான் விட்டு செல்லுகிறேன்.
பார்த்துக் கொள்கிறேன். இத்தனை ஆண்டு காலமாக இந்த சத்திய நாட்டை ஆண்டு வந்தீர்களே, அதுவா நாடு?
நாடே
இதற்கு மேல் உனது மகன் ஆளப் போகிறப்பா நாடு.
அதான் சுடுகாடு.
அதுதான் நாடு. உன் மகனை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், பார்த்துக் கொள்கிறேன், பார்த்துக் கொள்கிறேன்.
பார்த்துக் கொள்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம்.
சொல்கிறோம்.
சித்தப்பா நான் இருக்க சொல்ல கவலைப்படாதீங்க,
கவலை வேண்டாம்.
டேய் டேய்
அதிர்ச்சி அடைந்து விட்டேன்.
பயப்படாத சகல.
சகலையா?
அப்பா, ஆமா சித்தப்பா அண்ணா என்னப்பா?
சகல.
அம்மா உன்னெல்லாம் வளர்த்து வரமா, அதனால அந்த முறை கொண்டு சித்தப்பான்னு சொல்றாரு.
வைக்கிறாங்க பெரிய ஆப்பா போட்ட அப்பா உன்னால தாண்டி வந்தது ஒன்றரை கண்ணி சப்ப
அம்மா மகளுக்கு அறிவுரை சொல்லிட்டு.
மகனே ராஜா, இத பரப்பா, உடைய தந்தைக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு எந்த வித குறை என்பதை காணக்கூடாது.
அம்மா, ஆகட்டும்மா, நீங்க புறப்படுங்க.
நவராத்திரி
தங்கா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். இப்போது உன் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கின்றதா?
அண்ணா, மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன்.
ஆகட்டும்மா.
இருந்தாலும் இந்த சந்தோஷமான விஷயத்தை பார்த்து தோழிகளிடத்தில் சொல்ல வேண்டும்.
ஆகட்டும், சென்று வா. அமைச்சரே, இனிமேல் இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன். என் தந்தை எப்படி ஆட்சி செய்தாரோ அதை விட சிறப்பாக இருக்க வேண்டும் என் நாடு.
இருக்கும் இருக்கும்.
உன் தந்தை ஆண்டாரே நாடு சொல்ற பாடு, அதுவா நாடு.
நாடு நாடு.